குற்றவாளி யாரோ அவருக்கு நீங்கள் மிகுந்த தண்டனையை கொடுங்கள். விசாரணைக்கு பிறகு குற்றவாளி என்று உறுதி செய்த பிறகு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, யாரும் என்ன செய்ய போறதில்ல, கேட்க போவது இல்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஒரு குறிப்பிட்ட நபர்களை அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பேரை வைத்து, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை வைத்து, சித்தாந்தத்தை வைத்து அவங்க காயப்படுத்துறது இருக்குல்ல, இது சரியான ஒன்று இல்லை. ஊடக தர்மத்திற்கு இது மிகவும் எதிரான ஒன்று. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற அந்த செய்தி, NIA அந்த புலனாய்வு அமைப்பு குண்டு வெடிப்பில தொடர்புடைய 3 மருத்துவர்கள் உட்பட 4 பேர்களை 3 நாட்கள் விசாரணைக்கு பிறகு அவர்களுக்கும் அந்த நிகழ்வுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தி நம்மளை எல்லாம் அடைந்திருக்கிறது. முதல்ல நம்மளுடைய கண்டனத்தை நாம பதிவு செய்கிறோம். வன்முறை என்பது எந்த விதத்தில் நடந்தாலும், எந்த உருவில் வந்தாலும், எந்த வகையிலும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது மிக அயோக்கியத்தனமானது, காட்டு மிராண்டித்தனமானது. பொதுமக்களை, ஒன்றுமறியாத அப்பாவி மக்களை கொல்வது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. கண்டிப்பாக இந்த நிகழ்வில யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, விசாரணை அடிப்படையில் உறுதிப்படுத்தப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒன்றை பதிவு செய்தவனாக, தற்போது சம்பந்தம் இல்லை என்கின்ற வந்திருக்கிற இந்த செய்தி நிறைய மக்களால் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த செய்தியை இப்போது தருகிறார்கள். நீங்க இந்த நிகழ்வு நடந்த துவக்கத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல எந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த மருத்துவர்கள் உட்பட அவங்களுக்கு எந்த விதமான அந்த நிகழ்வுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற இந்த செய்தி சில ஊடகங்கள் சொல்றாங்க. முன்பு இவர்களுக்கு அதோடு தொடர்பு இருப்பது மாதிரியும், சில பேர் பார்த்தீங்கன்னா உச்சகட்டமா போய் விசாரணையெல்லாம் நடந்து முடிவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட புலனாய்வு அமைப்பு விசாரித்து தகவலை தருவதற்கு முன்னாலேவே சில ஊடகங்கள் என்ன செஞ்சாங்க, மிக குறிப்பாக வடநாட்டு ஊடகங்கள் எல்லாம் இவர்களுக்கு என்னவோ அதுல மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருப்பது போன்றும், அதில் சம்பந்தப்பட்டவர்கள் போன்றும், தீவிரவாதிகள் போன்றும் அந்த அளவுக்கு சித்தரிக்கக்கூடிய வேலையை இவர்கள் பார்த்தார்கள். ஆனா இப்ப NIA என்ன செஞ்சிட்டாங்க, 3 நாள் விசாரணைக்கு பிறகு இவர்களுக்கும் அந்த நிகழ்வுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். இவர்களை 3 நாள் விசாரணைக்கு பிறகு விடுவித்தும் இருக்கிறார்கள். அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வன்முறையான அந்த காரியங்களுக்கு, அந்த சம்பவங்களுக்கு யார் அதை செய்தாலும் செய்யப்பட்ட அந்த நபரை மிக கடுமையான தண்டனை என்னெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, சந்தேகத்தின் பேரில், அதாவது விசாரணை முடிந்த பிறகுதாங்க வந்து குற்றவாளியா இல்லையா என்பதை வந்து உறுதி செய்வாங்க. அவர் சந்தேகத்தின் பேரில் என்ன செய்வாங்க, விசாரிப்பாங்க. இது வழமையில உள்ளது. ஆனா சந்தேகத்தின் பேரில் விசாரிப்பதற்காக அவங்களை அழைத்து சென்றாலும் இவங்க என்ன செய்யறது, அனைவரையும் நம்ம சொல்லவில்லை, ஊடகத்தை சார்ந்த சில பேர் ஊடக தர்மங்களை மீறி என்ன செய்யறாங்க, அவங்கள வந்து எப்படியாவது வந்து சித்தரிக்க வேண்டும். எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் மருத்துவர்களாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட வந்து மனிதநேயம் இருக்காது, அவங்க தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் என்றெல்லாம் ஒரு சமுதாயத்தின் மீது பழிச்சொல்லை அவச்சொல்லை கொண்டு வருவதற்கு உண்டான அத்தனை வேலைகளையும் இவங்க என்ன செஞ்சாங்க, செய்தார்கள். 4 பேர் போட்டோ போட்டு அந்த இமேஜை பல்வேறு ஊடகங்கள் வெளியிட்டார்கள். இவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது அப்படின்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, போட்டாங்க. அதுக்குன்னே உள்ள சில நபர்கள் முஸ்லீம் பேரா வருது இல்ல, அதுல ஒரு மகிழ்ச்சி. மருத்துவர்கள் எல்லாம் வந்து முஸ்லீமா இருக்கிறாங்கல்ல, 3 பேர் டாக்டரை வந்து இஸ்லாமிய பேர் வச்சிருக்கிறாங்கல்ல, அதுல ஒரு மகிழ்ச்சி. உடனே அதை வந்து என்ன செய்யறது, வெளியிட்டு அவங்களுக்கு இருக்கிற குரூப்புக்கெல்லாம் அனுப்பி அதை வந்து அது ஒரு அவங்களுக்கு அப்படியே ஒரு மகிழ்ச்சி. இப்படியெல்லாம் நடந்த நிகழ்வுக்கு இப்ப தற்போது வந்து முடிவு வந்திருக்கிறது. என்ன முடிவு? அவர்களுக்கும் அந்த நிகழ்வுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இப்படி பரப்புனீங்கல்ல, இவ்வளவு வேலையை பார்த்தீங்கல்ல, அவங்களுக்கு என்னவோ சம்பந்தம் இருக்கிற மாதிரி வந்து சித்தரிச்சீங்கல்ல, அந்த அளவுக்கு வேகமா இதை கொண்டு போக வேண்டாமா? போட்டோ போட்டு பரப்புனீங்களே, அப்ப இவர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று விசாரணை செய்த அந்த புலனாய்வு அமைப்பே சொல்லிய பிறகு வேகமா அந்த செய்தியை கடத்தணும் இல்லையா? அந்த மாதிரி வேகமா போகுதா? இப்ப என்ன நிகழ்வு? சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அதே போல் அவங்க படித்த கல்லூரி பல்கலைக்கழகம் அதுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கெட்ட பெயரை, ஒரு அவப்பெயரை இவருடைய குறிப்பாக இந்த சம்பந்தப்பட்ட அந்த மூவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மிகுந்த மனவேதனையை அளிக்கக்கூடிய ஒன்றாக இவங்களுடைய செயல்பாடு அமைந்திருந்தது. அதனால தான் ஊடகவியாளர்லாம் சொல்றாங்க, ராணா ஐயூப் போன்றவர்கள் எல்லாம் வட இந்திய ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி வந்து திட்டமிட்டு பரப்புனீங்களே, இப்போ வந்து இல்லைன்னு சொல்லி வந்துடுச்ச, இவங்களுக்கு நீங்க மன உளைச்சலை ஏற்படுத்தினீங்களே, மன வலியை ஏற்படுத்தினீங்களே, இப்ப மன்னிப்பு கேட்பீங்களா என்கின்ற அளவுக்கு என்ன செய்யறாங்க, கேள்வியை எழுப்பக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப இது போன்ற நிலை வந்து என்ன செய்யணும், ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் கண்டிப்பாக யார் அதை செய்தார்களோ, குற்றவாளி யாரோ அவருக்கு நீங்கள் மிகுந்த தண்டனையை கொடுங்கள். விசாரணைக்கு பிறகு குற்றவாளி என்று உறுதி செய்த பிறகு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, யாரும் என்ன செய்ய போறதில்ல, கேட்ப போவது இல்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஒரு குறிப்பிட்ட நபர்களை அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பேரை வைத்து, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை வைத்து, சித்தாந்தத்தை வைத்து அவங்களை வந்து காயப்படுத்துறது இருக்குல்ல, இது வந்து சரியான ஒன்று இல்லை. ஊடக தர்மத்திற்கு இது மிகவும் எதிரான ஒன்று. இப்படிப்பட்ட வேலைகள் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக வந்து இருக்க வேண்டும் என்கின்ற இந்த செய்தியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.
الله أكبر.